இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தார், ஒன்றுமே முடியல. சட்டமன்றத்தில் அமைச்சர் மீது அமைச்சரவை மீது நம்பிக்கை தெரிவிக்கும் தீர்மானம் வந்தது. இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எல்லாம் இருந்தாங்க. அப்போ நம்பிக்கை தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெற்ற சமயம். அப்போ என்ன செஞ்சாங்க? திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மேஜை மேலே ஏறிக்கிட்டு ஆட்டம் போட்டாங்க. எல்லா ஊடகத்திலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சட்டம் இயற்றப்படுகின்ற மன்றம் மாமன்றம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் ஏறி டான்ஸ் ஆடுறவங்க ஆடுறாங்க, புக்கை விசுறாங்க வீரசுறாங்க, என் டேபிள் மேலே ஏறி முதலமைச்சர் டேபிள் மேலே ஏறி நாட்டியம் ஆடுறாங்க. அப்படி அலங்கோல காட்சி. அதற்கு மேலாக பேரவைத் தலைவர் இருக்கை ஒரு புனிதமான இருக்கை. அந்த இருக்கையில் பேரவைத் தலைவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டு கையை பிடித்து இழுத்து விட்டு அதில் சட்டமன்ற உறுப்பினர் போய் அந்த ஆசனத்தில் அமர்றாங்க. இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சட்டம் இயற்றுகின்ற மன்றம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டத்தை இயற்றுகின்ற மன்றத்தை மதிக்கவில்லை என்று சொன்னால் இந்த மக்களை மதிக்காத காரணம் என்பதை நாம் உணர முடிகிறது. அது மட்டும் இல்லை, அதை வந்து கேட்டாங்க பேரவைத் தலைவர், நம்முடைய பேரவைத் தலைவர்கள் பெருந்தன்மையோடு மன்னித்து அதையும் மறப்போம் மன்னிப்போம் என்று சொல்லி மன்னித்து பெருமை நம்முடைய பேரவைத் தலைவரை சாரும். அவருடைய இதில் இருந்தால் நம்ம போஸ் மறைஞ்சிட்டார். அவர் வந்து எதுவுமே செய்யலை, கைப்பட்டு தொப்பி விழுந்துடுது, அந்த காவலர் தொப்பி. அதுக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவர்களை ஏறி டான்ஸ் ஆடுறாங்க, புக்கை விசிறி எறிஞ்சாங்க, சபாநாயகர் இருக்கையில் போய் அமர்ந்தாங்க. அதையெல்லாம் பெருந்தன்மையோடு மன்னித்தது தான் அதிமுக. அது மட்டும் இல்லை, நம்முடைய பேரவைத் தலைவர், அந்த உரிமை பேரவைத் தலைவர் தான் இருக்குது, பேரவைத் தலைவர் தான் அதை மன்னிச்சாங்க. அவை இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கு அவருடைய நடவடிக்கை நாம் பார்க்க வேண்டும். அதை முதல்ல துவக்கினாங்க, எப்படியாவது ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அவை அது மட்டும் இல்லை, இந்த ஆட்சி பத்து நாள் தான் பிடிக்கும். இந்த அப்பொழுது பட்ஜெட் தாக்கல் பண்ணோம். பட்ஜெட் தாக்கல் பண்ணுற போது நினச்சாங்க ஒரு பத்து நாளில் இந்த ஆட்சி போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. போகலை. பிறகு என்ன சொன்னாங்க, மானிய கோரிக்கை வரும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக ஒவ்வொரு துறையாக மானிய கோரிக்கை வரும். அப்பொழுது மானிய கோரிக்கை முடியும் வரை இந்த ஆட்சி தாக்கு பிடிக்குமான்னு சொன்னாங்க. தாக்கு பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஆறு மாதம் தான் இருக்குன்னாங்க. அதையும் தாண்டி ஒரு வருஷம் ஆகி இப்போ இரண்டு ஆண்டு காலம் இன்றைக்கு அடியடித்து வைத்திருக்கின்றன.
நீங்கள் பார்ப்பது அவர் கண்ட கனவெல்லாம் காணல் நீராகிவிட்டது, பகல் கனவாகிவிட்டது. ஆகதான் இப்போ கொடநாடு எடுத்துக்கிட்டார். எண்ணி பாருங்க, கொடநாடு இதுக்கும் முதலமைச்சருக்கு என்ன சம்மந்தம்? ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவிலேயே எந்த எதிர்க்கட்சி தலைவருக்கும் கிடைக்க பெருமை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் கிடைச்சிருக்கு. ஏன்னா கூலிப்படையை சேர்ந்தவர்களுக்கு ஜாமீன் எடுத்த கட்சினா திமுக கட்சி ஒன்று தான். அவனே கூலிப்படையை சேர்ந்தவன், கூலி கொடுத்தா மாரடிக்க வந்தவன், அவன் என்ன சொன்னாலும் சொல்லி கொடுத்த நீ சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்றான். ஆக எங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகமெல்லாம் இவர்கள் திட்டம் தீட்டி இதை நடைமுறைப்படுத்தலாம் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார்கள். பல புகார்கள் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா எப்படி போய் ரெண்டாயிரம் கோடி அங்கே இருக்குன்னு தெரியும்? இவருக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றா அங்கே வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை எடுக்க போனவனுக்கு தெரியும், ஆனால் எடுக்கிறதுக்கு திட்டம் தீட்டி கொடுத்தவனுக்கு தெரியும். ஆகவே இதிலிருந்து சந்தேகம் எல்லாம் ஏற்படுவது திமுக எதிர்க்கட்சி தலைவர் தான் நமக்கு சந்தேகம் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, இன்னொன்னும் சொல்லியிருக்கிறார். அவர்கள் ஜாமீன் கொடுத்தது யாரானா திமுக நிர்வாகி, வட்ட செயலாளர், இளைஞர் செயலாளர், அவங்க தான் போய் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. வாதாடி யாருன்னா திமுக வழக்கறிஞர். கேட்டால் வழக்கில் யாருக்கு வேணாலும் போய் வாதாடலாங்கிறார், தவறு இல்லை. ஆனால் கூலிப்படைக்கு வாதாடின ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. அதில் எப்படிப்பட்டவன்னா கொலைகாரன், கொள்ளைக்காரன், ஆள் கடத்தல்காரன், பாலியல் வழக்கில் ஈடுபட்டவன், போதைப்பொருள் போதைப்பொருள் கடத்துறவன், இப்படிப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவன் தான் இந்த கூலிப்படை சேர்ந்தவன். அவர்களுக்கு போய் வக்காலத்தை வாங்கி போய் ஜாமீன் எடுத்திருக்கான்னு சொன்னால் அந்த கட்சியுடைய நிலைமை என்ன என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்பது உங்கள் முடிவுக்கே விட்டு வருகிறேன். இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. ஒரு கூலிப்படைக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்கிறார் என்று சொன்னால் இவருடைய ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க, டிஸ்மிஸ் ஆகிட்டு இன்னைக்கு. அது ஒரு ஊடகத்தை வந்து செய்தி எடுத்து அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா வேற எந்த வழியிலுமே குற்றம் சாட்ட முடியல, இந்த ஆட்சியில் குற்றம் கண்டுபிடிக்க முடியல, சிறப்பாக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அத்தனை இந்தியா டுடே நாளிதழ் நமக்கு விருது கொடுக்குது. இதையெல்லாம் தாங்கிக்க முடியல. ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு அபாண்டமான இன்றைக்கு குற்றம் சுமத்துகின்றார். அதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எனக்கு பல்வேறு புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு கட்சியை சேர்ந்த தலைவர்களெல்லாம் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எப்படிப்பட்ட மரணம் ஏற்பட்டிருக்கு என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இதை சொன்னால் எங்களை மிரட்டி பார்ப்பேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மிரட்ட வேண்டியதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் மக்களே பார்த்துக்குவாங்க. எது உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு தெரியும். மக்கள் தான் நீதிபதி. அவர்கள் அளிக்கின்ற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அண்மையில் நம்ம உலக முதலீட்டார் மாநாட்டை நடத்தினோம். நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்திலே தொழில் வளம் பெருக வேண்டும், படித்த பட்டம் பெற்ற வேலை பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, புதிய புதிய தொழில்கள் தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக உலக முதலீட்டு மாநாட்டை சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏற்படுத்தினாங்க. அப்போ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நம்முடைய தமிழக அரசு, Tamilnadu அரசு இன்றைக்கு பல்வேறு தொழில் முனைவோர்களிலிருந்து அந்த முதலீட்டாளர்களை ஈர்த்து புதிய புதிய தொழில்கள் நம்முடைய தமிழகத்தில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டது. அதன் வழியிலே வந்து இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு இரண்டு நாட்களாக நேற்றைக்கு நேற்றைய முன்தினமும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உலக முதலீட்டார் மாநாட்டை நாம் நடத்தணும். ஸ்டாலினால் பொறுத்துக்கொள்ள முடியல. மாயமானுன்னு சொல்கிறார். எனக்கு அர்த்தம் புரியல. மாயமானுன்னு சொல்கிறாரு, என்னன்னு தெரியல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உண்மையான மான். அதே இன்றைக்கு இதே புரட்சித் தலைவர் அம்மா எடுத்த நடவடிக்கை தொடர்ந்து அம்மாவுடைய அரசு எடுத்து வருகிறது. இன்றைக்கு உலக முதலீட்டார் மாநாட்டை இரண்டு நாட்கள் வெற்றிகரமாக நாம் நடத்தி காட்டுகின்றோம். கிட்டத்தட்ட அந்த இரண்டு நாள் நடந்த மாநாட்டில் மூணு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் வரப்பட்டுள்ளன. சரித்திர சாதனை நாம் படைத்திருக்கின்றோம். ஸ்டாலின் சொன்னாங்க, இந்த மூணு நாலு மாசத்துக்கு பற்றி சொன்னாங்க, தமிழகத்துக்கு வர வேண்டிய தொழிலெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போகுதுன்னு சொன்னாரு. இப்போ தமிழ்நாட்டுக்கு தொழில் கொண்டு வந்தா மாயமான்னு சொல்றாரு. கொண்டாலினா ஏன் கொண்டு வரலங்கிறாரு. சரியா நடவடிக்கை எடுக்கல, கவனம் செலுத்தல, இதனால நமக்கு வர வேண்டிய அந்த தொழிலெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போகணும்னு சொன்னாரு. நாம எல்லா வெளிநாட்டில் இருக்கின்ற முதலீட்டாளர்களையும் நம்முடைய தொழில்துறை அமைச்சர், நம்முடைய இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி, தொழில்துறை செயலாளர்கள், அதனை சார்ந்த அதிகாரிகளாம் நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து தமிழகத்திலே தொழில் துவங்க உகந்த மாநிலம் Tamilnadu என்று அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி நாங்கள் என்னென்ன உதவிகளை செய்கிறோம், தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தோம். அதே போல இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற நகரங்களில் இருக்கின்ற தொழிலதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டிலே முதலீடு செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் என்று அவரிடத்திலே வாக்குறுதி அளித்தோம். நம்முடைய வாக்குறுதியை ஏற்று இன்றைக்கு மூணு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் முதலீடை செய்ய முன் வந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட முன்னூற்றி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியல. இந்த அரசு நிற்காதுன்னு சொன்னாங்க, நிலைத்து நின்று விட்டது. சட்டம் ஒழுங்கை காப்பாற்றப்படுகின்றது, கல்வியிலே சிறந்திருக்கின்றது, மருத்துவத்துறையிலே சிறந்திருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட அத்தனை துறைகளும் சிறந்து விளங்குகின்ற காரணத்தாலே தொழில்துறையும் இன்றைக்கு சிறந்து விளங்குகின்றது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். ஆகவே இன்றைக்கு பத்தரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். பத்தரை லட்சம் பேருக்கு இந்த தொழில் வருகின்ற பொழுது பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்த அரசு அம்மாவுடைய அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒரு தொழிற்சாலை தொடங்குவது என்றால் இன்றைக்கு அதில் வந்து சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடியை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வான்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்தால் தான் முதலீடு செய்வாங்க. அந்த மாநிலத்தில் தொழில் துவங்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்க வேணும், அப்போ தான் அதிகமான முதலீடு செய்வாங்க. அதோட மின்சாரம் தேவை, தடையெல்லாம் மின்சாரம் அந்த தொழிலுக்கு கொடுக்க வேணும், அதையும் நம்ம கொடுக்குறோம். ஆக இப்படி அனைத்து வகையிலும் அந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு நாம் வசதி வாய்ப்பை உருவாக்கி தந்ததின் காரணமாக இன்றைக்கு முன்னூற்றி நாலு பேர் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. மூணு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் இன்றைக்கு முதலீடு செய்ய இருக்காங்க என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். ஆக இன்றைக்கு அது இப்போ ஒரு புதுசாக ஒரு ஸ்டாலின் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு ஊர் ஊராக போயிட்டுருக்கார். பாவம், போகட்டும், வேண்டாங்கல்ல, இப்போவாவது போய் மக்களை போய் பார்க்கட்டும். அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார் ஸ்டாலின் அவர்கள். அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது நீ அங்கங்கே போய் பார்த்துருந்தா மக்களுக்கு தேவையான உதவி செஞ்சுருக்கலாம். இன்றைக்கி சென்னை மாநகராட்சி எடுத்துக்கொள்ளுங்க, கழிவு நீர் அகற்றப்பட வேண்டும். மழை காலத்தில் நீர் நீர் தேங்குது, அந்த நீரை அகற்றப்பட வேண்டும். அந்த மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அந்த கழிவு நீர் வெளியேறுவதற்கு கால்வாய் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும்.
மின்சார விளக்குகள் சரி செய்து கொடுக்க வேண்டும். இப்படி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு ஸ்டாலின் அமைச்சராக இருந்தார். அப்போ எத்தனை வார்டுக்கு வந்தார், எத்தனை மக்களை பார்த்தாரு, எத்தனை குறையை போக்கியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவரானார். மூணு வருஷம் ஆகி போச்சு. போய் மக்களை பார்த்தியா? இந்த பகுதியில் வந்தாரா? வரவே இல்லைன்னு என்கிட்ட சொன்னால் கேட்டேன், வரலைன்னாங்க. ஆனால் இப்போ மட்டும் அக்கறை வந்துடுது மக்கள் மீது. ஏன்னா தேர்தல் வர இருக்குது, நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற குடும்பத்தை சேர்ந்தவங்க மத்திய அமைச்சர் ஆகணும். அவர் தான் அந்த எண்ணம் தான். ஆகவே அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு ஊர் ஊராக போய் மக்களை சந்தித்து மக்களுடைய குறை கேட்குறாங்க. நீ பதவியில் இருக்கும்போது நேரடியாக போய் பார்த்தா அவள் குறை சொன்னால் அந்த குறையை நீக்கிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது இன்றைக்கு மக்களை போய் சந்தித்து அந்த தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெறுவதற்காக போடுகின்ற நாடகம்தான் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத போது எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஹோட்டல் கடையில் ஓசி பிரியாணி சாப்பிட போய் எப்படி அடித்தாங்கன்னு பார்த்தீங்க சென்னையில். எங்க உங்கள் பகுதியிலே தான், விருகம்பாக்கத்திலேயே அப்படியே குஸ்தி போடுறாரு. குஸ்தி போடுற இடம் வேற, அங்கே போய் அவையோட குஸ்தி போட்டால் தெரியும், மூக்கு முகையெல்லாம் உடச்சிருவாங்க. என்னுடைய அப்பாவி ஹோட்டல் வச்சுக்கிட்டு போய் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டு காசு கேட்டால் அவர் முகத்தில் குத்துனதெல்லாம் எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தீங்க. அதுக்கு பிறகு பெரம்பலூரில் அழகு நிலையம் ஒரு பெண் நடத்திட்டு வராங்க. அந்த அழகு நிலையத்தில் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சில் போய் அந்த அம்மாவை அடித்து துவைக்கிறாங்க. அந்த காட்சியும் தொலைக்காட்சியில் பார்த்தீங்க. பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பதுன்னா திமுக கேட்டதான் தெரியும். ஓசியில் புரோட்டா கேட்டு அருவாளில் காட்டிய மிரட்டன்னு யார் உங்களுக்கு தெரியும்? திமுக கட்சி சேர்ந்த புரோட்டா வாங்குறதுக்கெல்லாம் கத்தி காட்டுற கட்சி அந்த கட்சி. திருவண்ணாமலை செல்போனில் அந்த கடையில் உரிமையாளர்களை தாக்கி மண்டையை உடைத்ததான் திமுக. இது எதற்காக சொன்னீங்கன்னு சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி மக்களை அச்சுறுத்துறீங்களே, நீங்கள் ஆளுங்கட்சியானா இந்த மக்களை எப்படி படாத பாடுபடுத்துவார் என்பதை மக்களை எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துடிக்கிறாங்க, எப்படியாவது இந்த ஆட்சி பிடிக்கணும், எப்படியாவது இந்த ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பது நாள்தோறும் அறிக்கை. அது மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு வழக்கறிஞர் இருக்கிறாங்க சென்னையில், எப்போ பார்த்தாலும் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வழக்கு போடாதனாலே கிடையாது. ஆகவே நீங்கள் எந்த வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அதுக்கு அஞ்ச போவதில்லை. நீங்கள் எந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனை கூட உங்களால் மிரட்ட முடியாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது எவ்வளவு துன்பப்பட்டார்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், எவ்வளவு கொடுமைக்கு உள்ளார்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அத்தனையும் தாங்கிக் கொண்டு மக்கள் பணியே என்னுடைய சேவை என்று கருதி அத்தனைக்கும் துணிவோடு நின்று வெற்றி கண்ட முதலமைச்சர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய மறைவுக்கு பிறகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பேற்று எவ்வளவோ இன்னலுக்கும் துன்பங்களுக்கும் துயர்களுக்கும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இடையிலே தாங்கிக் கொண்டு கட்சியும் வழிநடத்தினார்கள், ஆட்சியும் பிடித்தார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே உருவாக்கிய தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆறு முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். சிறந்த ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள். ஆகவே சிறந்த ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்த காரணத்தினாலே இதே புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள் இன்றைக்கு மக்கள் மனதில் நிலைத்து நிற்கின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் மாண்பு அம்மாவர்கள் அடக்கம் செய்த அந்த இடத்திலே வந்து அஞ்சலி செலுத்துகின்ற காட்சி பார்க்கின்றோம். ஒரு தலைவன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான். இறந்த பிறகு அந்த தலைவனுக்கு கிடைக்கின்ற மரியாதை அம்மாவுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது மக்களிடத்திலே. அதை பொறுக்க முடியாத சில எதிரிகள் அதை கட்டக்கூடாது என்று வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கும் இறைவனுடைய அருளால் தவிடுபடியாக்கப்பட்டது, நீதி வென்றது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டத்துடைய விரு தொண்டனுடைய விருப்பப்படியும் ஒட்டுமொத்த தமிழகத்துடைய மக்களுடைய விருப்பப்படியும் மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மாவில் அடக்கம் செய்த அந்த பகுதியில் ஐம்பது கோடி ரூபாயிலே பிரம்மாண்டமான மண்டபம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதே இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தனக்கென்று குடும்பம் கிடையாது, மக்கள் தான் குடும்பம். மக்களுக்காக வாழ்ந்த இருவரும் தலைவருடைய நினைவை போற்ற வேண்டும். அவருடைய வாழ்ந்த காலத்திலே போடப்பட்ட திட்டங்கள் என்றென்றைக்கும் மக்களால் காலத்தால் அழிக்க முடியாத திட்டங்கள். அந்த திட்டங்கள் மக்களிடத்திலே இன்றைக்கு சேர்ந்து கொண்டிருக்கின்றன, மக்களிடத்திலே புகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த புகழ் மங்காமல் அந்த இருவரும் தலைவர்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற விதத்திலே அங்கே சிறப்பான அந்த நினைவு மன்றம் எழுப்பப்பட்டிருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருந்தாலும் சரி, மக்களுடைய அரசு, மக்களுக்காக பணியாற்றுகின்ற அரசு, மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற அரசு. இது தொண்டன் ஆள்கின்ற கட்சி, தொண்டன் ஆள்கின்ற கட்சி.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒருமித்த கருத்தோடு ஆளுகின்ற கட்சி. இந்தியாவிலேயே தொண்டன் ஆளுகின்ற ஒரே மாநிலம் Tamilnadu என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக உழைக்கின்ற கழகம். ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களை நிறைவேற்ற, இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெற்றிட, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர தேவையான நிதிகளை மத்தியில் இருந்து பெற நம்முடைய கழகத்தின் சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் குரல் ஒலிக்க வேண்டும். இன்றைக்கு அதிக அளவிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற காரணத்திலே காவிரி நதி பிரச்சனையாலும் சரி, மேகதாது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்களே இன்றைக்கு வியக்கின்ற அளவிற்கு நம்முடைய நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்ற அவையிலே தன்னுடைய பணியாற்றினார்கள். அதே நிலை உருவாக்குவதற்கு அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபடுகின்றேன். நன்றி, வணக்கம்.